ஹாய் மக்களே, நம்ம இன்றைக்கி என்ன கேம் விளையாட போகிறோம்னு கேட்டிங்கன்னா granny game தான் நம்ம விளையாட போகிறோம். என்னடா இது, அன்றைக்கி அந்த ஷார்ட்ஸ் வீடியோ இங்கேருந்து தான்டா எழுந்துக்கிட்டா, இப்போவும் அதே இடத்துலேருந்து எழுந்துக்கிறியா, இன்னமும் அந்த மிஷன் முடிக்கலையா அப்படின்னு கேட்குறீங்களா? அட போங்க, அந்த granny கிழவியோட சேட்டை தாங்க முடியல நம்மளால். கொஞ்ச நேரம் சேட்டையாக பண்ணுது, அது சும்மாவே நம்மளை அடிச்சு போடுது. இன்றைக்கும் நம்ம அந்த கேம் தான் விளையாட வந்திருக்கோம், மறுபடியும் நம்ம அதுகிட்ட அடி வாங்கி சாவறதுக்கு. சரி, நம்ம இந்த ரூமுக்குள்ளே போயிட்டு பார்ப்போம் ஏதாச்சும் இருக்கான்ட்டீங்க. ஏதோ ரெண்டு ட்ரா இருக்குது, எதுவுமே இல்லையே இந்த ட்ராவில் கூட. அந்த ட்ராவில் ஏதாச்சும் கன்று இருக்கும்னு எதிர்பார்த்தா அந்த கிழவியை போட்டு தள்ளுறதுக்கு அதெல்லாம் வைக்க மாட்டானுங்க. அந்த granny கிழவி தான் நம்மளை போட்டு தள்ளும். சரி, இந்த ட்ராவில் ஏதோ இருக்கே, கீ வெப்பன் கீயா எடுத்துப்போம், எதுக்குன்னு தெரில, எடுத்து வச்சுப்போம். அந்த granny கிழவி ஏதோ பாட்டு பாடிட்டே வர மாதிரி சவுண்டு கேச்சு. ஆனால் அந்த granny கிழவி காணவே காணோம். எதுக்கும் கொஞ்ச நேரம் ஒளிஞ்சிருந்து பார்ப்போம், அப்புறம் நம்ம அவசரப்பட்டு வெளியே போயிட்டு அது நம்மளை போட்டுக்கிட்டு தள்ளிட போகுது.
A few minutes later.
ஒரு பக்கம் திக்கு திக்குன்னே இருக்குதுங்க. அதனால தான் நான் இந்த கட்டிலுக்கு அடியில் கொஞ்ச நேரம் ஒளிஞ்சிருந்தேன். இன்னமும் அது வரலை, ஏதோ சவுண்டு கேட்டுச்சானா. சரி போவோம், இன்னைக்கு அந்த கிளவியா நானான்னு பார்த்துடுவோம். இது வரைக்கும் அந்த granny கிழவி நம்மளோட கண்ணுக்கு தெரியல. இங்கே வேற ஏதோ பொட்டி பொட்டியாக அடுக்கி வச்சிருக்கு. ஓஹோ, வழி இருக்கா இந்த சைடு? அப்படியே நம்ம தள்ளிட்டு போவோம். இங்கே ஏதோ ஒரு படிக்கட்டு இருக்கு, கீழே போயிட்டு பார்ப்போம். இந்த கீ வேற ஏதோ குத்துருக்கானுங்க, அது எதுக்குன்னு தெரியல. இங்கே ஏதோ ஒரு ட்ரா இருக்கு, திறந்து பார்ப்போம். ஒன்றுமே இல்லை. அதுக்கு எதுக்குடா அந்த ட்ராவை வச்சிருக்கீங்க, அடிச்சு உடைங்கடாத. என்னது இன்னொரு படிக்கட்டா? நான் திருப்பதி மலையில கூட இவ்வளோ படிக்கட்டு நான் இறங்குனது கிடையாதுடா. என்னமோ பங்களா மாதிரி படிக்கட்டு படிக்கட்டா வச்சிருக்கானுங்க இந்த பேய் வீட்டில் போயிட்டு. இங்கே ஏதோ ஒரு டோர் இருக்கு போல, திறந்து போயிட்டு பார்ப்போம். ஐயோ, granny கிழவி இருக்கு போலயே. ஓஹோ, granny கிழவியோட போட்டோவா அது? என்னடா இது, டக்குன்னு நம்மளை அரிச்சு ஜூஸ் பிழிஞ்சு குடிச்சிடுமே அப்படின்னு பார்த்தேன். பார்த்தா அது போட்டோ தான் போல. இங்கே ஏதோ ஷார்ட் கன்னு பார்ட்டு இருந்தது, அதை எடுத்துப்போம். அந்த வெப்பன் கீ இப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரியல, அங்கே போட்டுட்டோம். அப்படியே இங்கே டோரையும் போட்டுட்டோம் அந்த granny கிழவிக்கு பயந்து. இப்போ வேற நான் அந்த சாவியை நான் கீழே போட்டேன்ல, அதுக்கு சவுண்டு கேட்டிருக்கோம், அதான் கொஞ்சம் பயமா இருக்கு. இங்கேயே கொஞ்ச நேரம் ஒளிஞ்சிருந்து பார்ப்போம். சரி வெளியே போவோம், நம்மளும் எவ்வளோ நேரம் தான் அங்கேயே ஒளிஞ்சிட்டு இருக்கிறது. இந்த மிஷினை வேற நான் எப்போ முடிவு பண்ணே தெரியல இந்த granny கேமை. இந்த சைடு போனால் ஏதோ வழி இருக்கும்னு நினைக்கிறேன். ஏதோ இருக்கு, ஏதோ ஒரு படிக்கட்டு இருக்கு, இறங்கி போயிட்டு பார்ப்போம். இங்கே ஒரு சந்து வேற இருக்கு போலயே. ஓ, உக்காந்து தான் போகணுமா இதில்? ஐயோ பயமாக வேற இருக்கு. பின்னாடி granny வந்துச்சுன்னா கோவிந்தா.
கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா.
அவ்வளோதான், பரலோகத்துக்கு போயிட்டு பாட்டு பாடிட்டு தான் உட்காந்துட்டு இருக்கணும் அங்கே நான். சரி, இங்கே படிக்கட்டு ஏதோ இருக்குது, அதுக்கு பக்கத்தில் ஒரு வழி இருக்குது போல், அங்கே போயிட்டு பார்ப்போம். இங்கேயும் ஒரு படிக்கட்டு, சரி இறங்கி போயிட்டு பார்ப்போம். இங்கே ஏதோ கன்னுக்கு புல்லட்டு இருக்கிற மாதிரி தெரியுது. புல்லட்டு தானே அது? ஆமாம் புல்லட்டு தாங்க. ஏண்டா கன்று இல்லாமல் எதுக்குடா புல்லட்டு? அந்த புல்லட்டு கொண்டு நீங்களே வச்சுக்கிறதான்றா. அந்த கன்று மட்டும் நாங்கள் பாட்டு போட்டால் அதில் வந்து சேர்க்கணுமா இவனுங்களுக்கு? இந்த granny கிழவிக்கெல்லாம் நம்ம பயந்து ஒளிஞ்சிக்கிட்டே சுற்றுறதா இருக்குது. இந்த granny கிழவிக்கு எதுவுமே வேலையே இருக்காது போல், வீட்டில் நம்மளை அடிக்கிறது தான் வேலை போல் அதுக்கு. சரி இங்கேயே கொஞ்ச நேரம் இருப்போம். இதை வந்துச்சு பார்த்தியா அந்த granny கிழவி, லைட்டாக தெரிஞ்சு இந்த ஓட்டையில் இங்கேயே வந்துச்சுன்னு நினைக்கிறேன். ஏய் granny கிழவி, என்னை மட்டும் நீ இப்போ அடிச்ச உனக்கு நைட்டில் ஃபுல்லாக பேய் கனவாக வரும். அட ஆமாம் இல்லை, நீயே ஒரு பேய் தானே, பேய் கிழவி.
அதான் தெரியுது இல்ல மூடு. இன்னைக்கு நான் உன்னை அடிச்சு உப்பு கண்ண போடல, என் பேர் தாய் கவில. அது பேய் கிளவி இல்ல. சரி, ஏதாச்சும் ஒரு டைலாக் பேசும்போது தான்டா வாய் குழம்பும். அட எடுபட்ட பையில எடுப்பங்கார இந்த லவங்கப்பட்ட எவனா எங்க எடுத்துட்டு வந்து போட்டது?
ஏமா தாயா, நான் இல்லை, நான் தண்ணி கேன் போட வந்தேன். அட குருட்டு கிளச்சி, அதை பார்க்க லவங்கப்பட்ட மாதிரியா தெரியுது. எவனோ கன்னோட பாட்டை தூக்கிட்டு வந்து போட்டிருக்கான், அது போய் லவங்கப்பட்டையா லவங்கப்பட்டை. சரி, இந்த படியாண்ட போய் பார்ப்போம். யாராவது இருக்கீங்களா? ஹலோ ஹலோ, மைக் டெஸ்டிங், யாராவது இருக்கீங்களா? அந்த கிழட்டு பூதம் இங்கே இல்லை போல. சரி போவோம். சரி, இப்போ நம்ம வந்த வழியிலேயே போவோம். ஏன்னா வந்த வழியிலேயே போனாதான் நமக்கு எந்த பிரச்சனையும் வராதுன்னு எங்கள் பாட்டி சொல்லியிருக்காங்க. மறுபடியும் இந்த பொந்தை கடக்கணுமா? சரி கடப்போம். சரி, போகும்போது ஏதாச்சும் பாட்டு பாடுவோம். வாங்க நண்பர்களே, தனியா பயத்தில் போகிறோம். எங்கே நம்ம போகிறோம் யாருக்கு தெரியும்? granny கிழவி பாதிலே அடிச்சிச்சுன்னா பரலோகத்துக்கும் போவோம். இங்கே ஏதோ ஒரு படி போகுது, இந்த இடத்துக்கு நம்ம போகவே இல்லை. இந்த முறை போயிட்டு பார்ப்போம் என்ன இருக்குன்னு. ஒருவேளை இந்த வீட்டை விட்டு வெளியே போக ஏதாச்சும் வழி இருக்குமோ? எதுவுமே இருக்கிற மாதிரியே தெரியலையே. 1008 கதவு மட்டும்தான் இருக்குது. இங்கே ஏதோ இருக்குது, ரெட் லைட் எரியுது. ஐயோ, இன்னும் ரிமோட் கண்ட்ரோலா? நான் எங்கே போகிறேன் அந்த ரிமோட் கண்ட்ரோலுக்கு? ஐயோ பயமா இருக்குது. இந்த இடத்துல ஏதோ பில்லு வேற அடிச்சுது. அந்த granny கிழவி வந்துருமோ சவுண்டை கேட்டு.
நைட்டு டின்னருக்கு வேற ஏதாச்சும் தேவைப்படுது. எவனுமே கிடைக்கலையே நம்ம கண்ணுக்கு. அவனை கடிச்சு சாப்பிடலான்னு பார்த்தா.
ஐயோ, வெறியோட தேடிட்டு இருக்கா போலயே. என்ன டின்னருக்கு வேற யாராச்சும் கிடைப்பாங்களான்னு பார்த்துட்டு இருக்காளே. இந்த பெட்டி விட்டு வெளியே மட்டும் போயிடாதடா கைப்புள்ள. இதுதான் நமக்கு சரியான நேரம். அந்த granny கிழவி எங்கேயோ போயிடுச்சுன்னு நினைக்கிறேன். ஓடிடுவோம். போடுறா ஒரு சாங்க. எங்க நம்ம போறோம்? granny கிழவிட்ட இருந்து தப்பிக்க போறோம். எங்க நம்ம போறோம்? granny கிழவி கிட்ட இருந்து தப்பிக்க போறோம்.
டேய் எவன்டா அது நடு வீட்டுல வந்து நாய் மாதிரி ஊழ விடுறது?
ஐயோ பாட்டி, நான் அவ்வளோ இல்லை. நம்மளோட பாட்டு அவ்வளோ கேவலமாவா இருக்கு? அந்த granny கிழவிக்கே பிடிக்கல போலையே நம்மளோட பாட்டு. இந்த granny கிழவி வேற கத்துச்சு, எவன்டா அவன் பாட்டு பாடுறவனு. இங்கே வரும் தான் நினைக்கிறேன். இங்கே கொஞ்ச நேரம் ஒளிஞ்சிப்போம்.
One day later.
நானும் ஒரு நாள் ஃபுல்லாக இங்கே இருந்து பார்த்துட்டு அந்த granny கிழவி வர மாதிரியே தெரியல. அது வரான்னு நினைக்கிறேன். ஓடுறா ஓடுறா ஓடுறா. இது வேற தள்ளி போட்டோன்னே மறுபடியும் இங்கே ஒளிஞ்சுப்போம். granny கிழவி எந்த சைடு வரும்னு தெரியலையே, எந்த சைடு அடிக்கணும்னு தெரியலையே, பயமா இருக்குது. இந்த granny games day 1 start ஆச்சு இல்லை, அந்த இடத்துக்கே நான் வந்துட்டேன்னு நினைக்கிறேன். பாருங்க, அதே மாதிரி தான் இருக்கு இடம். அதே இடம் தான், அதே மாதிரி இருக்கு. இல்லை, நமக்கு வீடியோ ஸ்டார்டிங்கில் ஒரு வெப்பன் கீ கிடைச்சிருக்கும். அதை தான் நம்ம இப்போ எடுக்க போகிறோம். இந்த ஒரு படிக்கட்டு இருக்குது, அந்த சைடு நம்ம இறங்கி போவோம். இன்னொரு படிக்கட்டு இருக்குது, அங்கேயும் நம்ம இறங்கி போவோம்.
டேய் எடுபட்ட பையில எங்கடா இறங்க போற? கிணத்துல இறங்கி செத்துட்டு கித்துட்டு போற பாத்து.
ஐயோ, அந்த granny கிழவிக்கு கேட்டுருச்சு போலயே நம்ம பேசுறது. நம்ம அந்த வெப்பன் கீ வேறு எங்கே போட்டோம்னு தெரியலையே. கரெக்டாக இந்த டோருக்குள்ளே தான் நம்ம போகணும்னு நினைக்கிறேன். சரி போய் பார்ப்போம். இங்கே ஒரு டோர் இருக்குது. இந்த டோரில் தான் நம்ம போட்டோம்னு நினைக்கிறேன். இன்னொரு ரூம் இருக்குது பார்த்தீங்களா, அது இருக்குன்னு நினைக்கிறேன். இது இருக்குது வெப்பன் கீ, அதை எடுத்துப்போம். இப்போ இந்த வெப்பன் கீ எடுத்துக்கிட்டு நம்ம திரும்பி பார்க்காம வந்த வழியே ஓடிடுவோம். இந்த வெப்பன் கீ வேறு இப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரியல, எதுக்குன்னு தெரியல. இது எப்படி இந்த வெப்பன் கீ வச்சு அந்த granny கிழவியும் ஒன்றும் பண்ண போதில்லை, நம்ம எடுத்துகிட்டு போவோம். மறுபடியும் இங்கே ஒரு படிக்கட்டு இருக்கும், அதையும் இறங்கி போயிட்டு பார்ப்போம். இங்கே வேற ஒரு பொந்து இருக்குமே, அந்த பொந்து வேறு கடக்கணும். சரி, இந்த பொந்து கடந்து தான் ஆகணும். இந்த பொந்து கடக்காம வேற எங்கேயும் போகவும் முடியாது, ஒளியவும் முடியாது. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, அந்த படிக்கட்டு தான் நம்ம முன்ன ஏறி போகணும். இப்போ நம்ம அந்த படிக்கட்டுக்கு கீழே போயிட்டு பார்ப்போம். அதாவது இதுக்கு முன்னாடி நம்ம அந்த ஷார்ட்கனோட பாட்டு நம்ம போட்டு வந்திருப்போம். அதே இடத்துக்கு நம்ம போயிட்டு இந்த வெப்பனுக்கு ஏதாச்சும் பண்ண முடியுதான்னு பார்ப்போம். ஏய் granny கிழவி எங்கே இருக்க? இந்த வெப்பனுக்கு என்ன பண்ணுறதுன்னு கொஞ்சம் சொல்லிக் கொடு எனக்கு. என்னமோ நான் அந்த granny கிழவி நம்மளோட நண்பன் மாதிரி அதுங்கிட்டே கேட்குறேன் பார்த்தீங்களா.
எங்க தலைக்கு எவ்வளவு தில்லு பத்தியா?
இப்போ இந்த இடத்துல என்ன பண்ணணும்னே தெரியலையே. இந்த கார் இருக்குது, அந்த கார் எதுக்குன்னு தெரியல. மறுபடியும் அந்த படிக்கட்டு வழியாகவே போய் பார்ப்போம். அந்த granny கிழவி ஏதாச்சும் வேலையை பார்த்துட்டு போயிருக்கோம். அந்த எலியை மாட்டுற பொந்து இருக்குது பார்த்தீங்களா, அதை கூட போட்டு போயிருக்கோம் அப்பப்போ. ஒரு தடவை அப்படி தான் என்னோடய கால் மாட்டிக்கிச்சு. பயமாகவே இருக்காது, என்ன பண்ணுதுன்னே தெரியல, ஏதாச்சும் ஒன்று பண்ணிட்டு போயிடுது எடக்கு முடக்கா. சரி, வந்த வழியே போய் பார்ப்போம். இங்கே இன்னொரு படிக்கட்டு இருக்குல்ல, அது மேலே நம்ம முன்ன ஏறி இருப்போம். மறுபடியும் அந்த வழியே போய் பார்ப்போம். இங்கே ஏதாச்சும் இருக்கும்னு தான் நினைக்கிறேன். ஏதாச்சும் வெளியே போக வழி இருந்துச்சுன்னா நல்லாயிருக்கும். இந்த இடத்துல ஏதோ இருக்கிற மாதிரியே தெரியுது. இங்கே ஏதோ பீரோ இருக்குது, ஏதோ சைக்கிளுக்கு காத்தாடிக்கிற பம்பு மாதிரியே இருக்குது. உங்கள் கண்ணுக்கு அந்த பம்பு தெரியுதா? ஆமாம், இதோ இருக்கு அந்த பம்பு. நீங்கள் கரெக்டாக கண்டுபிடிச்சிட்டீங்க. இந்த பம்பை எடுத்துகிட்டு போயிட்டு நாம இப்போ granny கிழவியோட மண்டையை உடைக்க போகிறோம். granny கிழவி எங்கே இருக்க? ஐயோ, இந்த கண்ணாடி வேறு தள்ளி போட்டுன்னு இப்போ கண்டிப்பாக வந்துடும் நினைக்கிறேன். அந்த granny கிழவி நீங்கள் மண்டையை உடைக்கிறதே சரி. ஸோ மக்களை, இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப ஃபன்னாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா நம்மளோட சேனல் இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே நம்மளோட வீடியோவுக்கு லைக் பண்ணிட்டு போயிருங்க. பாய்.